அனைவருக்கும் வணக்கம். நாளைய பஞ்சாங்கம் பிப்ரவரி மாதம் பதினாலாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வெள்ளிக்கிழமை, குரோதி வருடம் மாசி மாதம் ரெண்டாம் நாள், தேய்பிறை, துவிதியை திதி இரவு ஒன்பது ஐம்பத்தி மூன்று மணி வரை, பிறகு திருதியை. பூரம் நட்சத்திரம் இரவு பதினொன்று ஒன்பது மணி வரை, பிறகு உத்திரம். யோகம் சித்த யோகம். நல்ல நேரம் பத்து தொடக்கம் பத்து முப்பது வரை, பிறகு நாலு முப்பது தொடக்கம் அஞ்சு முப்பது வரை. ராகு காலம் காலை பத்து முப்பது தொடக்கம் பன்னெண்டு மணி வரை. யமகண்டம் மாலை மூன்று தொடக்கம் நாலு முப்பது வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்று புல்வாமா தாக்குதல் நினைவு தினம், சர்வதேச அன்பு தினம். இன்றைய நன்னாளில் தெய்வீகம் மற்றும் நவக்கிரக சாந்தி பரிகாரங்கள் செய்ய, கிணறு குளம் போர்வெல் அமைக்க, வாஸ்து பூஜை செய்ய நன்று. இன்று நீங்கள் ஸ்ரீ மகாலட்சுமியை வழிபாடு செய்து வர சிறப்பான பலன்களை தரும். இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த நாளாக அமையட்டும். நன்றி, வணக்கம்.